நிலம் பிரபஞ்சம் தொடர்புடைய உறுப்புகள் பார்த்திங்கன்னா மண்ணீரல், வயிறு. இந்த உறுப்புகள் வந்து பராமரிப்பு வேலையை, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு வேலை இருக்குது. அந்த பராமரிப்பு வேலைகளில் இந்த உறுப்பில் சக்தி குறைந்தால், இந்த உறுப்பு பலவீனம் அடைந்தால் என்ன நிகழும் அப்படின்றத நம்ம முதல்ல அறிஞ்சுக்குவோம். ஏன்னா நோய் நாடி, நோய் முதல் நாடி. இந்த முதல் நாடி என்னன்னு தெரியாமே நம்ம இது வரைக்கும் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முதல் நாடி என்பது நோய்க்கான மூல காரணம். இப்போ மென் திசுக்கள், வயிற்றுடைய தசைகளில் பாதிப்பு வருது, ஜீரண சக்தியில் வந்து டிஸ்டர்ப் இருக்குது. திசுக்கள்லன்னா நம்ம செல்லுகள் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்டிகள், இந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் அடிப்படை காரணங்கள் நம்ம வயிறு கெட்டால், மண்ணீரல் கெட்டால் இதுக்கெல்லாம் அந்த மென் திசுக்கள் பாதிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதை தான் நம்ம இந்த மண்ணீரலுடைய இயக்க சக்தியை நாடி பார்த்து சிகிச்சை அளிக்கும்போது அந்த உறுப்புடைய தன்மையை நம்ம தூண்டுவது மட்டுமில்லை, அந்த உறுப்பில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான உடலில் ஏற்படக்கூடிய தொந்தரவும் சேர்த்து சீர்படுத்துகின்றோம்.